வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 7/3/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. நம்ம சேனலுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா, UNGAL VIVASAYA THOLAN சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த பதிவு அனைத்தும் தேவைப்பட்ட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, இன்றைய பதிவை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பை 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்கைக்காய் வரத்து பெருசாக இல்லைங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 15 டு 20 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான புடலங்காய் இருந்தால் 200 டு 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 20 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 100 டு 150 ரூபாய்ங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 10 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 200 டு 300 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலை 15 ரூபா ரேட்டில் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 200 டு 300 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்சமாக 20 ரூபா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 100 150ங்க. அதிகபட்ச விலை ஒரு கிலோ 7 ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 100 150. ஒரு சில பை தெளிவாக இருந்தால் 250. அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 8 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா கடும் வந்து விலை வீழ்ச்சியத்து இருக்குதுங்க. ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பூண்டு 100 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி பூண்டு எல்லாமே 50 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலை 100ங்க. அதுலேருந்து கீழே 50 60 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தொடர்ந்து தக்காளி பார்த்தீங்கன்னா வீழ்ச்சி சந்திச்சு கொண்டே இருக்குதுங்க. ஆனால் விலை கண்டிப்பாக ஒரு நாளைக்கு தொடர்ந்து சந்திச்சாலும் விலை ஏற வாய்ப்பு அதிகமாக தான் இருக்குங்க. நம்ம கண்டிப்பாக விலை ஏறுங்க தக்காளி. கொத்தமல்லி தழை சற்று விலை உயருங்க. ஒரு கட்டுனுக்கு 8 ரூபாயிலிருந்து 13 14 வரைக்கும் கூட ஒரு சில விற்பனையாக இருக்குதுங்க தலைகள். உருளைக்கிழங்கு ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு 25 டு 30ங்க. கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கேரட் பார்த்தீங்கன்னா 35 ரூபா வரைக்கும் இருக்கும். வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை 15 கிலோ கொண்ட பை 300 டு 400ங்க. தெளிவான குவாலிட்டி 400. செகண்ட் குவாலிட்டி வெண்டைக்காயில் 300ங்க. ஒரு சில பை 250க்கு போயிருக்குதுங்க. நார்மல் 300 டு 400 ரூபாய்ங்க இன்றைக்கி வியாபாரம். கொத்தவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை 200 டு 300 ரூபாய்க்கு கொத்தவரங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய்ங்க 25 கிலோ கொண்ட பை 100 டு 150ங்க. சிம்ரன் கத்திரிங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பவானி 150லேருந்து 250 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை 100 டு 200 ரூபாய். இன்றைக்கி அதிகபட்ச விலை பொரியல் தட்டை 200 ரூபாய்க்கு. விலை வந்து ரொம்ப ரொம்ப பொரியல் தட்டை வீழ்ச்சிங்க. வரத்து பார்த்தீங்கன்னா பொரியல் தட்டை ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க.
இஞ்சிங்க, இஞ்சி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி 70 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி இஞ்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா 45 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் கிடைக்குதுங்க. எலுமிச்சை பழம் ஒரு கிலோ அதிகபட்ச விலை 70 ரூபாய்ங்க. செகண்ட் குவாலிட்டி எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ விவசாயிகள் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 20 டு 25 ரூபாய்க்கு வந்து வெள்ளரிக்காய் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க இன்றைக்கி யாரும் எதிர்பார்க்காம விலை சற்று உயர்வுன்னு சொல்லாங்க. ஒரு கிலோ 25 கிலோ கொண்ட ஒரு பை பார்த்தீங்கன்னா 700 800 ரூபாய்க்கு விற்றது. இன்றைக்கி அதிகபட்ச விலை 950 ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. 500 ரூபாயிலிருந்து 950 ரூபா வரைக்கும் சின்ன வெங்காயம் விற்பனையாக இருக்குதுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான அரசாணி 200 ரூபா தானுங்க. செகண்ட் குவாலிட்டி எல்லாமே 100 ரூபாயிலேருந்து கிடைக்குதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை அதிகபட்ச விலை 250 டு 300ங்க. செகண்ட் குவாலிட்டி பூசணி எல்லாமே 200 ரூபாய்க்கு கிடைக்குதுங்க. காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னா 15 பூ கொண்ட மூட்டை 150ங்க. 20 பூ கொண்டது 200 டு 220, 24 பூ கொண்டது பார்த்தீங்கன்னா 250 டு 300ங்க. தேங்காய் அதிகபட்ச விலை 17 டு 33 வரைக்கும் இன்றைக்கி விற்பனையாக இருக்குதுங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை 300 டு 400 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு காய்கறி தகவல் வேணால் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எடுத்து 2-3 நாள் வந்து எடுத்து அப்டேட் பண்ணிடுறேங்க. இந்த சேனலில் வர்ற பதிவு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவுங்க. ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் மிக மிக விவசாயம் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கு காய்கறி தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு விவசாயத்துக்கு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பொருளாக இருக்குதுங்க. அதுக்கு வந்து மூலாதாரமே பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சந்தை மதிப்பு தானுங்க. அது நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்குற முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள்.